எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து calligraphy. ஸோ அதில் தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணேன்.
ஓகே.
ஸோ calligraphy வந்து the art of style lettering. So அதிலே டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இருக்கு.
அதில் ஏதாவது சொதப்பியிருக்கீங்களா?
எது எது சொதப்புன்றத வந்து அந்த செக்லிஸ்ட்லேயே வந்து நான் மார்க் பண்ணுவேன். ரஷ்யன் ஸ்கல்ப்சரல் பெயிண்டிங் நான் வந்து 5 master class certifications Evgenia Ermiyeva school ரஷ்யாலே முடிச்சிருக்கேன். நான் வந்து international instructor for Decoclay representing India. ஒரு ஸ்டைல் ஆஃப் calligraphy நீங்கள் படிக்கிறீங்கன்னா அது வந்து ரைட் ஃப்ரம் பேசிக் ஸ்ட்ரோக்ஸ்லேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். எல்லா கேலிகிராஃபிலையும்
The main struggle உங்களோட ஃபீல்டில்.
men wanting to come and study அந்த மாதிரி எல்லாமே வந்து there'll be a lot of harassments and when we say நாங்கள் இல்லைங்க இது வந்து விமென்க்கு தான், இது வந்து சில்ட்ரனுக்காக மட்டும்தான் இந்த இடம் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குன்னு சொன்னால் உடனே போய் கூகுள் ரேட்டிங்கில் கை வைப்பாங்க.
பட் இது எப்படி மேம் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆக்டிவிட்டி?
கிராஃப்ட் அந்த மாதிரி பண்ணும்போது they are exposed to a lot of colours. அந்த colours also will make you feel good. If you're thinking okay நான் ஒரு கிளாஸ் போகக்கூடாது ஆனால் எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் குறையணும்னா வெரி சிம்பிள்.
யூடியூப்ல இல்லாட்டி இன்னொரு பர்சன் கிட்ட போயிட்டு கற்றுக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
யூடியூப் லேர்னிங் வந்து ஷார்ட் வீடியோஸ் கன்சியூம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா it's just for time pass, like 1 hour tutorials அந்த மாதிரி கன்சியூம் பண்ணுறீங்கன்னா யூடியூப்ல யார் வேணாலும் பண்ண முடியும், ப்ரொவைடட் படிச்சா பண்ண முடியும். கேலிகிராஃபிலே நீங்கள் வந்து 2000 to 3000 invest பண்ணாலே நீங்கள் மினிமம் ப்ராஃபிட்டே வந்து ஒரு 30 to 40 எடுத்துட முடியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
Hi, I'm good. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. நீங்கள் வந்துட்டு ஒரு entrepreneur, art and craft educator, senior design faculty. இவ்வளோ பட்டத்துக்கு பின்னாடி அதுக்கான ஒரு ஜேர்னின்னு இருந்திருக்கும். என்ன படிச்சீங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க உங்கள் ஜேர்னியை?
arts and crafts வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஸோ அதனால my parents hired a separate person to come and teach me in kinds of different kinds of visual arts and crafts. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் arts, அதுக்கப்புறமா calligraphy, அதுக்கப்புறமா பெயிண்டிங், இந்த மாதிரி எல்லாமே ஒரு 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் வந்து ரொம்ப முறைப்படி கற்றுருக்கேன்.
Okay
I have even learn Tanjore painting being a Christian.
okay okay.
So எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக ஆர்கனைஸ்டாக கற்றுருக்கேன் நான் வந்து. ஸோ அதுலேருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒன்று ஒன்று எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நிறைய arts and crafts நான் கற்றுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளே மேக்கிங்கில் different kinds of clay making கற்றுருக்கேன். அதுக்கப்புறமா ரஷ்யன் ஸ்கல்ப்சரல் பெயிண்டிங் நான் வந்து 5 master class certifications Evgenia Ermeyeva school ரஷ்யாலே முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டெக்கோ கிளே அகாடமி ஜப்பானில் வந்து I've done 4 certification and நான் வந்து international instructor for deco clay representing India. So இந்த மாதிரி எல்லாமே நான் ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக நான் கற்றுருக்கேன் நான்.
I ran out of the count. நீங்கள் இவ்வளோ சொல்லும்போது என்னடா நான் கவுண்ட் பண்ணிட்டே இருக்கேன், ஏது அடுத்தது வருமா, எப்படி போகணும், நிறைய கற்றுருக்கீங்க. Too good, hats off to you.
Thank you so much.
Okay, எந்த பாயிண்ட்ல நீங்கள் கற்றுக்கிட்ட அந்த கிராஃப்ட் ஒர்க், இந்த arts அண்ட் கிராஃப்ட் எல்லாம் மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
So it was during 2014 வந்து ஒரு ஒர்க் ஷாப் நான் அட்டன் பண்ணேன். ஸோ அந்த ஒர்க் ஷாப் பார்க்கும்போது வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக எடுத்துகிட்டு போகல, ரொம்ப இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தது அந்த ஒர்க் ஷாப் சொல்லி கொடுத்த விதமே. ஸோ அப்போ அந்த ஒர்க் ஷாப் முடிச்சுட்டு தான் ஒரு என்லைட்டன் மூமெண்ட் மாதிரி சொல்லலாம். லைக் ஓகே, நம்மளுக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்கு, நம்ம ஏன் ஒன்று ட்ரை பண்ணக்கூடாது? ஸோ அப்படி ட்ரை பண்ண ஒன்று தான் ஃபர்ஸ்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து calligraphy. ஸோ அதில் தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணேன்.
ஓகே.
அந்த ஒர்க் ஷாப்பை வந்து என்னுடைய லிவிங் ரூமில் வச்சு ட்ரை பண்ணது இது.
ம்.
And it was a super duper hit then.
Wow!
Yeah, so அதுலேருந்து நோ டேர்னிங் பேக்.
Okay.
ஸோ ஒன்று ஒன்றா எனக்கு தெரிஞ்சதை வந்து one step at a time I started introducing. So அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க வந்து என்னென்னா ரெஸ்பான்ஸ் நல்லா ஆக ஆரம்பிச்சது. Then after a point I bought a place separately, தனியாக ஒரு இடம் வாங்கி அதுக்கப்புறமா வந்து அதை இன்னும் விரிவுபடுத்த ஆரம்பித்தேன் நான் வந்து.
ஓகே. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட்டு கற்றுக்கிட்ட ஆர்ட் ஒரு கிராஃப்ட் ஒர்க் வந்துட்டு calligraphy?
ஸோ calligraphy வந்து the art of style lettering. So அதிலே டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இருக்கு. ஸோ ரைட் ஃப்ரம் ஓல்டு இங்கிலீஷ்லேருந்து அதுக்கு modern calligraphy, then copper plate calligraphy, brush lettering, italic script, அந்த மாதிரி நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கிரிப்டாகவே நான் வந்து கற்றுருக்கேன். And that is also being taught here. அதையும் சொல்லி கொடுக்குறோம் இங்கே வந்து.
ஓகே. நீங்கள் இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்ஸ்லாம் நீங்கள் பர்சனலாக பண்ணும்போது பிஃபோர் டீச்சிங் அதில் ஏதாவது சொதப்பியிருக்கீங்களா? சொதப்பும் போது அதை எப்படி நீங்கள் வந்துட்டு டேக்கிள் பண்ணிக்கல, அந்த பட்டி டிங்கரிங்லாம் எப்படி பண்ணி மாற்றீங்க? எக்ஸாம்பிள்ஸோட சொல்லுங்கள்.
சி, சொதப்பல் மூமெண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய கார்ப்பரேட் ஒர்க் ஷாப்ஸில் சில டைம்ஸ் நடக்கும். ஸோ அதுக்கு வந்து எப்பயுமே that's where the experience come in play. So எப்பயுமே வந்து ஒரு தனியாக ஒரு கிட் வந்து தனியாக வச்சுருக்கணும். எது எது சொதப்புன்றத வந்து அந்த செக்லிஸ்ட்லேயே வந்து நான் மார்க் பண்ணுவேன். நான் மார்க் பண்ணிவிட்டு அந்த செக்லிஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி நான் தனியாக வந்து ஒரு எமர்ஜென்சி கிட்டே ரெடி பண்ணி வச்சுருப்பேன். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட் விழுந்து உடஞ்சிருக்கும்.
ஓகே.
ஸோ அதை அந்த சமயம் அந்த பெயிண்ட் அதுக்கு முக்கியமாக இருக்கும். ஸோ அப்போ ஒரு பேக்கப் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து பேக்கப் வந்து கரெக்டாக வந்து வச்சுருப்போம்.
ம்.
மெட்டீரியல்ஸ் பேக்கப் கண்டிப்பாக இருக்கும்.
எல்லாமே பேக்கப்ஸோட இருக்கணும்.
ஸோ ஒரு பாயிண்ட்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு இஷ்யூ வந்தால் அந்த இஷ்யூவை வந்து எஃபிஷியண்ட்டாக ஸ்மார்ட்டாக டேக்கிள் பண்ண தெரியணும். மற்றபடி வந்து இப்போ டீச்சிங் அப்போ வந்து சேலஞ்சஸ் வந்து அவ்வளோவா வராது, because we teach for normal people, we don't go for special education. So normal people வரும்போது கேலிகிராஃபியே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பாடி டைப்ஸ்க்கு எப்படி வந்து சிட்டிங் பொசிஷனே இருக்கு.
ஓகே.
ஸோ அதெல்லாமே கூட I have learn from international instructors.
ம்.
So ஒரு ஒரு விமன் பாடி டைப்புமே எப்படி பொசிஷனில் உட்காரணும். ஒரு லெஃப்ட் ஹேண்டர் calligraphy எழுதுறாங்கன்னா லெஃப்ட்ல வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க, ஓவர் ரைட்டர்ஸ்ன்னு இருப்பாங்க, அண்டர் ரைட்டர்னு இருப்பாங்க. ஸோ ஓவர் ரைட்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மாறும், அண்டர் ரைட்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மாறும், ரைட் ஹேண்டர்ஸ்க்கு calligraphy இன்ஸ்ட்ரக்ஷன் மாறும். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும்.
ஓ! ஓகே. எனக்கு வந்து எப்படின்னா calligraphy ஓகே, சும்மா உட்காந்து அவங்க பாட்டுக்கு எழுதிருவாங்க. இதுல என்ன பெரிய இருக்கும்? இப்போ சொல்லும்போது over write, under write, oh my god!
So தானா எழுத முடியாது, எல்லாத்துக்குமே ரூல்ஸ் இருக்கு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டைல் ஆஃப் calligraphy நீங்க படிக்கிறீங்கன்னா அது வந்து ரைட் ஃப்ரம் பேசிக் ஸ்ட்ரோக்ஸ்லேருந்து நீங்க எடுத்துட்டு வரணும். எல்லா கேலிகிராஃபிலையும் ஸ்ட்ரோக்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும், Rules மாறிக்கிட்டே இருக்கும்.
Okay.
Then after that instruments மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஸோ ஆங்கிள்ஸ் மாறும். ஸோ எல்லா கேலிகிராஃபியுமே ரைட் ஃப்ரம் பேசிக் ஸ்ட்ரோக்ஸ் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப் தான் எடுத்துட்டு வர முடியும். ஜஸ்ட் லைக் that பண்ண முடியாது.
ஓகே. என்ன நான் வந்துட்டு இங்க வரதுக்கு முன்னாடி I thought okay, art and craft work it's a easy job அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் அதுக்கான ஒரு டிஃபிகல்ட் லெவலும் இருக்கும். Because அதுக்கான ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ் நம்ம வந்துட்டு கொடுக்கணும், பாடி ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணணும், இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி விஷயம் தான் எனக்கு ஓடிச்சு. பட் இதுலேயே இவ்வளோ டைப்ஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது.
So every art and craft நீங்கள் வந்து ஒரு சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பயாலஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மேத்தமேட்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா எவ்வளோ டாபிக்ஸ் இருக்கோ அதே அளவோட அதிகமாகவே சில arts அண்ட் கிராஃப்டில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இருக்குது. இன்னும் நான் படிக்க வேண்டியது என்னோட பக்கெட் லிஸ்டே நிறைய இருக்குது.
நீங்கள் ஏன் மேம் பர்டிகுலராக இந்த இன்டர்நேஷ்னல் ஆர்ட் கிராஃப்ட் ஒர்க்ஸில் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்க?
So when I was a child அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா சில மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் அப்ராட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஸோ அந்த குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் இப்போ இந்தியாலையும் அந்த அளவு குவாலிட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் ஸ்கூல் படிக்கிற சமயம் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் arts அண்ட் கிராஃப்ட் கற்றுக்கும் போது that was completely different. And இன்னொரு மெயின் ரீசன் என்னன்னா, இன்டர்நேஷ்னல் crafts வந்து நான் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணது இங்கே ஸ்டார்ட் பண்ண பிறகும் நான் இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணேன்.
Okay.
Because there is a right answer for everybody in international crafts. இப்போ நீங்கள் இங்கே டாஞ்சூர் பெயிண்டிங் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்கள் கண்ணு கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும், உங்கள் மூக்கு கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும், வாய் கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும், உங்களுடைய மக் ஒர்க் கரெக்டாக இருக்கணும், எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும். அதே இது இன்டர்நேஷ்னல் crafts வந்து பார்த்தீங்கன்னா there can be little bit variations, number one. And even அந்த வேரியேஷன்ஸ் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு அவுட்புட் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஸோ ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் நீங்கள் சொல்லிட்டீங்க.
பட் the main struggle உங்களோட ஃபீல்டில் என்னன்னு நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
We focus on women and children, so there will be a lot of harassments as a woman who's facing. Any woman entrepreneur, whatever harassment they face, because you're a woman itself, you will face a lot of harassments. So அந்த மாதிரி இருக்கும் கண்டிப்பா வந்து, like in terms of enquiries, in terms of men wanting to come and study, அந்த மாதிரி எல்லாமே வந்து there'll be a lot of harassments and challenges that we face, which in turn, if when we clearly say it's for women and children, they will say, "Why don't you teach us?"
ம். Okay.
அப்படின்னு men வந்து சொல்லும் போது வந்து, when we say நாங்க இல்லைங்க, இது வந்து விமென்க்கு தான், இது வந்து சில்ட்ரனுக்காக மட்டும்தான் இந்த இடம் எக்ஸ்க்ளூசிவா இருக்குன்னு சொன்னா, உடனே போய் கூகுள் ரேட்டிங்ல கை வைப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்ட்ரகிள்ஸ் ஆஸ் அ உமன், எல்லா விமன் ஆண்டர்பிரினருக்கும் இருக்க ஒரு ஸ்ட்ரகிள் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா.
ம். ஓகே.
ஸோ இதான் மெயின் ஸ்ட்ரகிளே.
ம்.
மற்றது எல்லாமே டேக்கிள் பண்ற அளவு ஸ்ட்ரகிள் தான்.
ஓகே. மெட்டீரியல்ஸ் நீங்கள் சொன்னீங்க, எங்கேருந்து சோர்ஸ் பண்ணுறீங்க ma'am?
So craft materials and art materials எல்லாத்துக்குமே வந்து இந்தியாவில் சப்ளையர்ஸ் இருக்காங்க, சென்னையிலுமே சப்ளையர்ஸ் இருக்காங்க. So we have like very good suppliers. So அந்த சப்ளையர்ஸ் கிட்டேருந்தே நாங்கள் டீலில் இது பண்ணிடுவோம் நாங்கள்.
ம்.
And we give the same contact to our people who come here also. அந்த சப்ளையர் கான்டாக்ட் கொடுத்துருவோம். ஏன்னா வந்து இப்போ சில பேர் இங்கே படிக்கிறவங்க வெளியூர்லேருந்தும் வந்து படிக்கிறவங்க இருக்காங்க என்கிட்ட.
ஓகே.
அவங்க வந்து அந்த இடத்துல போய் they want become entrepreneurs. So அப்போ வந்து they don't need to depend on me.
ம்ஹ்ம்.
அவங்க டைரெக்டாக அவங்ககிட்டயே காண்டாக்ட் பண்ணி மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் we have done it.
ஓகே. Okay. And நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி விமன் அண்ட் சில்ட்ரன் தான் மேஜராக என்னோட கஸ்டமர்ஸ், ஐ மீன் அவங்க மட்டும் தான் உங்க கஸ்டமர்ஸ். என்ன மாதிரி கேட்டகரி பீப்புள் வராங்க உங்ககிட்ட?
So it's like 80% women. அந்த 80% விமென்ல வந்து பார்த்தீங்கன்னா majority of them are working women.
Okay.
Working women from different walks of life. I have doctors, I have advocates, I have chartered accountants studying here.
Okay.
So it's a part of like a stress buster activity for them. So அதனால most of working women I have, and I have some homemakers also, but majority of them are women.
Okay. Okay. But இது எப்படி மேம் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆக்டிவிட்டி மாதிரி ஆகும்?
So for example, if you're doing calligraphy, if you don't focus and if you don't concentrate and do it, you will not get it at all. So எல்லாமே தப்பு தப்பா வரும் உங்களுக்கு. ஸோ அப்போ அந்த கான்சென்ட்ரேஷன் பண்ணும்போது வந்து நீங்கள் வேற எதையுமே மனசுல நினைக்க மாட்டீங்க. ஸோ அந்த மசில் மெமரி எல்லாமே will help you for your stress buster activity உங்களுக்கு.
ம்.
That's number one in terms of calligraphy.
okay. ஒரு Diversion மாதிரி.
ஒரு டைவர்ஷன்ல இருக்கும். So you're concentrating on a different thing.
ம். ம்.
So உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் மறக்கும் போதே வந்து பாதி லெவல் ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிடும் இல்லைங்களா? That is kind of one thing. Another kind of thing வந்து கிராஃப்ட் அந்த மாதிரி பண்ணும்போது they are exposed to a lot of colours.
ஓகே.
ஸோ அப்போ அந்த colors also will make you feel good, feel happy. So if you going for a window shopping also, you look at all the mannequins and everything, you feel happy about it. You see colors, you see different kind of textures. So அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே you'll feel happy about it. So இந்த மாதிரி நிறைய art work, any art work for that matter, even if you're thinking, okay, நான் ஒரு கிளாஸ் போகக்கூடாது, ஆனால் எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் குறையணும்னா, very simple, just get a colouring book. Adult colouring புக்னே இருக்கு. அதை வாங்கி உங்களுக்கு பிடிச்சா கலர் பென்சில்ஸ் வாங்கிக்கோங்க, இல்லை கிரையான்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை ஸ்கெட்ச் பென்ஸே கூட. Just start colouring it, see the way how உங்க ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் கம்மியாகுதுன்றது. ஒரு கிளாஸ் போகணுன்ற அவசியமே கிடையாது.
ஓகே.
ஜஸ்ட் ஒரு அடல்ட் கலரிங் புக் வந்து இது ஒர்க் பண்ணும்.
உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்ஸ்லாம் கற்றுக்கிறதுக்கும் ஜென்ரலாக யூடியூப்ல இல்லாட்டி இன்னொரு பர்சன் கிட்ட போயிட்டு கற்றுக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? So what is your uniqueness?
So first things வந்து யூடியூப் லேர்னிங் வந்து ஷார்ட் வீடியோஸ் கன்சியூம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா it's just for time pass. அதை வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ராப்பராக there are lot of steps வந்து உங்களுக்கு வந்து ஹைட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. நீங்கள் அதையே ட்ரை பண்ணும்போது அந்த 2 மினிட்ஸில் ட்ரை பண்ணுறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக 2 மினிட்ஸில் பண்ணி முடிக்க முடியாது. அண்ட் ரைட் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்படியே சொன்னாலும் அந்த டெக்னிக்ஸ் ஆஃப் the materials தெரியாது. ஸோ லாங் ஃபார்மேட் யூடியூப் நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்கன்னா, லாங் ஃபார்மேட்னா லைக் 1 hour tutorials அந்த மாதிரி கன்சியூம் பண்ணுறீங்கன்னா யூடியூப்ல it is good to go. மற்றபடி YouTube learning I am strictly against it, because உங்களுக்கு ஷார்ட் ஃபார்மேட்ல நீங்கள் எல்லாருமே நான் பார்த்துட்டு எனக்கு அதை பற்றி தெரியுன்றாங்க. ஆனால் பார்க்கறது வேற, பண்றது வேற, படிச்சு பண்றது வேற. So these are different kinds of things that are present.
True.
So அதனால short formats will not work, long content will work. Then after that, இப்போ என்கிட்ட படிக்கிறதும் மற்றவங்ககிட்ட படிக்க, நான் most of the art and craft வந்து most of the international crafts வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அந்த பர்சன் who found it அவங்க கிட்ட இருந்தே நான் கற்றுருக்கேன்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அதனால there is not diffusion, much of diffusion happening. So இதே இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க ஜஸ்ட் யூடியூப் பார்த்து எடுக்கிறவங்களுக்கு வந்து மெட்டீரியல் குவாலிட்டி. ஸோ அதனால தான் வந்து இங்கே கற்றுக்கிறவங்களுக்கு வந்து எப்படி நான் பண்ணி வைக்கிறேனோ அதே அவுட்புட் கண்டிப்பாக வந்துடும் அவங்களுக்கே.
ம்.
வேறஸ் வெளியில பண்ணால் உங்களுக்கு அந்த அவுட்புட் வரது கிடையாது. யூசிங் ஆஃப் ரைட் மெட்டீரியல்ஸ் என்னதுன்னு தெரியாது உங்களுக்கு. ஸோ ஸ்ட்ரக்சர்ட் லேர்னிங் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஒரு மேக்ஸ் சம் போடுறீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு அந்த சம் போடுறதுக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி தான் எல்லா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுமே. அதுவும் ஒரு சீரியஸ் எஜுகேஷன் தான் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுமே. Just like that art and craft தானே, யார் வேணாலும் பண்ணிடலான்றது கிடையாது. யார் வேணாலும் பண்ண முடியும், ப்ரொவைடட் படிச்சா பண்ண முடியும். இதையும் பக்காவா கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டாதான் அது ஒரு business.
ஓகே. உங்ககிட்ட கற்றுக்கணும்னு வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட கேட்குற காமனான கொஸ்டின்ஸ் என்ன ma'am?
When they are in their middle age, women வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு இது வருமா, நான் படிச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ், நான் வந்து கல்யாணம் ஆன பிறகு இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரேன், என்னால் படிக்க முடியுமா, என்னால் பண்ண முடியுமா, எனக்கு இதே இது வருமா, இதுல எனக்கு 20% பண்ணா கூட போதும், அந்த மாதிரி எல்லாம் சில பேர் கேட்பாங்க. But the point is that if they follow the pattern, we give you 100% success rates to an extent.
Okay. Okay.
At least I can assure you 95%. 100% இல்லைனாலும் 95% நான் அஷோர் பண்ண முடியும்.
ஓகே. நீங்க வந்து இந்த business ஸ்டார்ட் பண்றதுக்கு என்ன மாரி இன்வெஸ்ட் பண்ணீங்க? லைக் எவ்ளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க?
நான் ரொம்ப ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். நான் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். அஃப்கோர்ஸ் now business கொஞ்சம் பெருசாக இருக்கு. ஸோ இதுவுமே ப்ரீ கோவிட் போஸ்ட் கோவிட்ன்றதே இருக்கு.
Okay.
Pre COVID my investment was really very good. Post COVID இப்போ தான் we are building up again with our inventory. அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். நான் பர்டிகுலர்லி 2024 பிகினிங்லேருந்து தான் வந்து என்னோட இன்வென்ட்ரியை ஓரளவுக்கு பழைய லெவலில் போயிருக்கு.
ஓகே.
ஸோ ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா I did very much of a smart work. I started with one course தான், calligraphy தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதில் வர ப்ராஃபிட் தனியாக எடுத்துருவேன். அந்த மெட்டீரியல்ஸ் அகேன் திரும்ப அதே இதுக்கு மெட்டீரியல்ஸ் இது பண்ணுவேன். அந்த ப்ராஃபிட்லையும் ஹாஃப் வந்து இன்னொரு கோர்ஸுக்கு மெட்டீரியல்ஸ் வாங்குவேன் நான்.
Okay.
So I just took one step at a time.
ம்ஹ்ம்.
So இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணுறேன்னா நான் ரொம்ப ஸ்லோவாக தான் லான்ச் பண்ணுவேன். நான் வந்து I take time. நான் ரொம்ப டைம் எடுத்துட்டு நிறைய ஒர்க் பண்ணுவேன் அந்த இதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய அக்கௌண்டிங் கரெக்டாக ஒர்க் பண்ணுவேன், மெட்டீரியல் சப்ளைஸ் ஒர்க் பண்ணுவேன். நான் மெட்டீரியல் சப்ளைல இருக்கா டிமாண்ட்ல இருக்கான்னு பார்க்கணும். டிமாண்ட்ல இருந்தால் அந்த கோர்ஸே போகக்கூடாது. ஏன்னா சில மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு like for example Russian sculptural painting எடுத்துக்கோங்க. When I studied in 2019 Russian sculptural painting, half KG பிளாஸ்டரே உங்களுக்கு 650லேருந்தே கிடைக்கும்.
ம்.
ஆனால் இப்போ ப்ரெசென்ட் ரஷ்யா அண்ட் உக்ரைன் வார்னால அது 1500 to 1800 போயிடுச்சு அந்த ஹாஃப் கேஜி பிளாஸ்டரே.
Wow! Okay.
So that war is also affecting.
Okay.
So அந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப வேரியேஷன் இருக்கும். ஸோ அதனால இப்போ யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி art and craft teaching business start பண்ண போறாங்கன்னா நான் வந்து எப்படி சொல்வேன்னா, just start one or two courses at a time with low budget investment.
ம்.
அதுலேருந்து start ploughing everything. Even if you are so well off that you can invest in one shot 2 லேக்ஸ்னா கூட நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். Start with like 2000 to 3000 investment.
Okay.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து மினிமம் இப்போ நீங்கள் கேலிகிராஃபிலே நீங்கள் வந்து 2000 to 3000 invest பண்ணாலே நீங்கள் மினிமம் ப்ராஃபிட்டே வந்து ஒரு 30 to 40 எடுத்துட முடியும்.
Okay. 30,000 to 40,000.
Yes, easily you can take 30,000 to 40,000.
Okay. Okay.
So அதுக்கப்புறமா you can start ரீப்ளவிங். அதுலேயே வந்து எடுத்தோடனே நான் இதை வாங்கி வச்சிடுறேன், அதை வாங்கி வச்சிடுறேன். ப்ராபப்ளி வந்து இப்போ அந்த ஒரு ஊர்ல வந்து வந்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸ் ஊர்ல இருந்து வந்து படிக்கிறாங்க. அந்த ஊர்ல வந்து calligraphy நல்லா போகும். ப்ராப்ளி அவங்க இன்னொன்று இங்கே கற்றுக்கிட்டு போனது வந்து அங்கே வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மி பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த மார்க்கெட் வந்து எது பிடிச்சிருக்கு அந்த மார்க்கெட்க்கு, அந்த மார்க்கெட்ல வந்து கிராஃப்ட் பிடிச்சிருக்கா, அந்த மார்க்கெட்க்கு ஆர்ட் பிடிச்சிருக்கா. So you have to analyse your own market also. இப்போ சில Time அவங்க ஒரு டவுன்ஷிப்பில் இருக்காங்க.
Okay.
அந்த டவுன்ஷிப்பில் வந்து அவங்க டார்கெட் செக்மெண்ட் விமனா இல்லை சில்ட்ரனான்னு பார்க்கணும். இப்போ விமன்னா வந்து நிறைய கோர்சஸ் படிக்கலாம்.
ம்.
சில்ட்ரன்னா அவங்க சில்ட்ரனுக்குள்ள கோர்சஸ் தான் படிக்கணும்.
ம்.
அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணாதான் அவங்களால வந்து அதுலேருந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓகே.
நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுவேன் நான் வந்து.
ம்.
That is the main reason why I'm sustaining in the market. So எனக்கு and moreover stationery is very tempting.
okay. ஆமா. ட்ரூ.
ரொம்ப டெம்டிங்.
அக்ரீட்.
ஆமா, ஸ்டேஷ்னரி வந்து ரொம்ப டெம்டிங். இது வாங்கினா அது வாங்கலாம், அது வாங்கலாம். அந்த டெம்டேஷனை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும் முதல்ல.
அதுவும் வேணா கடைக்கெல்லாம் போனா, ஏய் இந்த ஸ்கெட்ச் பென் அழகா இருக்கு, இந்த பென் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நின்னு வாங்கணும்னு தோணும்.
எக்ஸாக்ட்லி. அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி புதுசா நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. So that's very tempting. So அதனால நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, கரெக்டாக ஒரு லிஸ்ட் வச்சிருப்பேன். இப்போ நான் ஒரு சேலுக்கே வந்து என் சப்ளையர் கிட்ட சேல் நடக்குது, அந்த சமயம் என் சப்ளையர் கிட்ட நான் போனாலே நான் ஒரு லிஸ்ட் வச்சிருப்பேன். அந்த லிஸ்ட்லேருந்து ப்ராப்ளி ஒரு ப்ராடக்ட் வேணா என்னோட டெம்டேஷனுக்கு எக்ஸ்ட்ரா நான் வாங்குவேனே தவிர்த்து, இல்லை ரெண்டு ப்ராடக்ட் வாங்குவேனே தவிர்த்து அதுக்கு மேலே நான் வாங்க மாட்டேன்.
Okay.
So I go by a proper list.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.